அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. சிலர் அடிக்கடி வீடுகளை மாற்றிக்கொள்வதுண்டு. வீடு ராசி இல்லை என காரணமும் கூறிக்கொள்வார்கள். இதனை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நல்ல வீடும் நல்ல வாகனமும் நல்ல மனைவியும் குடும்பத்திற்கு அபிவிருத்தி அளிக்கும் என எம்பாட்டனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பது உண்மைதான். நல்ல வீடு என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டது நன்கு காற்றோட்டமான சுத்தமான சுகாதார கேடுகளற்ற வீட்டையே குறிக்கும். அவ்வாறில்லாமல் சில வீடுகளில் பேய் பிசாசு உண்டு, ஷைத்தான் நடமாட்டம் உண்டு என நம்புவதும் அதனால்தான் உடல் நலக்குறைவும் பொருளாதார நசிவும் ஏற்படுகின்றன என நம்புவதும் மிகவும் மோசமான விஷயங்களாகும். வீடுகளை சுத்தமாகவும் மனதை தைரியமாகவும் வைத்துக்கொண்டால் எந்தவித தீங்கும் நோயும் பிணியும் அணுகாது. இவற்றை விட்டுவிட்டு வீடு ராசிகளை பார்த்து கொண்டு மனதை குழப்பிக் கொள்வது நல்லதல்ல. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.